வள்ளலார் திருச்சபை மறைந்த சர்வதேச மைய கட்டணம் கட்டணத்தை தவிர்த்து வள்ளலார் திருச்சபை மறைக்காமலும் பொதுமக்கள் பக்தம் எந்த இடையிலும் இந்த வள்ளலார எவ்வளவு பெரிய பூமி புண்ணி பூமி இதுல வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய புகழை மறைப்பதற்காக அந்த இடத்தை அரசாங்க கையப்படுத்து வேறு துறைக்கு கொடுப்பது கண்டிக்கத்தக்கது அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்ததையும் இதற்கு விடிவு காலம் பிறக்கம் குறிஞ்சிப்பாடி சிப்காட்ல சுமார் நாற்பது தொழிற்பேற்றிருந்தது பதினஞ்சு தான் இயங்குது மற்றதெல்லாம் மூடி கிடப்பதாக சொல்கிறார்கள் சிலதை இயங்காமல் நிறுத்தி வைக்கக்கூடாது சொல்கிறார்கள் அதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த இயக்கப்பட்டு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரப்படும் நெசவாளர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி இந்த பகுதியில் நெசவாளர்கள் இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்திருக்கின்றது அந்த தொழில் சிறக்க உரிய நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்ற பணிபுரிகின்ற நெசவாளர்கள் வங்கியில் போய் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும் உடனே போய் கிடைக்காது ஏன்னா அவள் கூலிக்கு நெசவு செய்கிறாங்க உடனுக்குடன் பணம் தான் அவர் குடும்ப செலவுக்கு அந்த பணம் கிடைக்கும் ஆனால் அதுக்கு மாறாக வங்கியில போட்டு பத்து நாள் பாதி நாள் கழிச்சு தான் அவளுக்கு அந்த சம்பளம் கிடைக்கும் அந்த நிலையும் அதிமுக ஆட்சி வந்தவர்களை மாற்றி ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அவளுக்கு தினந்தோறும் நெய்கின்ற ஏற்றவாறு கூலி வழங்கப்பட்டது அது தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் முழுமையாக பெருமாள் ஏறி முழுமையாக தூர் வராமல் இருப்பதாக காலையில் நடந்த விவசாயிகள் சங்க கூட்டத்தில் விவசாய பிரதிநிதிகள் என்னிடத்தில் தெரிவித்தார்கள் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அதில் தூர் வராத பகுதியை மீண்டும் தூர்வாரி அதிக நீர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அருவா போக்கு திட்டம் அது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மழை பெய்கின்ற தண்ணியெல்லாம் தாழ்வான பகுதியில் போய் தேங்கி விவசாயிகளுலாம் பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க அவள் பயிரிட்டு இருந்தால் நானே வந்து ஒரு திறக்க மழை காலத்தில் வந்து பார்த்தேன் அப்படியே பயிர் முழுகி தண்ணியில் மயந்துகிட்டு இருந்தது விவசாயிகள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாலும் அருவாமப்பு திட்டத்தை கொண்டு வந்து கால்வாயை அகலப்படுத்தி அதை கரையெல்லாம் பலப்படுத்தி அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் வருகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் முந்திரி குட்டனுக்கு முந்திரி குட்டன் அதை வந்து கையால் தான் நம்முடைய சகோதரியில் உடைக்கிறாங்க அதுக்கு அறுநூறு முந்திரி உடைச்சா இருபத்தஞ்சு ரூபா சம்பளம் கிடைப்பதாக எனக்கு தகவல் கிடைச்சது அது உடைக்கின்ற போது அதனுடைய கை முட்டி தேய்மான ஆகுது இதனுடைய கவனத்துக்கு அண்ணா அஇஅதிமுக ஆட்சி வளர்ந்தவுடன் இந்த முந்திரி கொட்டையை உடைப்பதற்காக ஒரு சிறிய மின்சாரத்தால் இய்யக்கூடிய இந்திரம் அந்த மானிய விலையில் அந்த மக்களுக்கு வழங்கப்படும் பலாப்பழம் அதாவது பலாப்பழம் மார்ச்சில் மார்ச்சிலிருந்து மே மாதம் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது ஜூன் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது விளைச்சல் அதிகமா பதப்படுத்தி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையும் அதிமுக அரசு நிறைவேற்றப்படும் மீனவர்கள் இந்த பகுதி நிறைந்த பகுதி மீன்பிடி தடை காலத்தில் அவர் வழங்கப்படுகின்ற அந்த நிதி உயர்த்த வேண்டும் சொல்லியிருக்காங்க அந்த நிதியும் அதிமுக ஆட்சியில் உயர்த்தப்படும் அதோட மீன்பிடி துறைமுகம் வேகமாக துரிதமா அங்கே இருக்கிற துறைமுகம் ஒன்று வேலையாகிட்டு இருக்குது அதனால அந்த மீனவர்கள் பாதிக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க அந்த துறைமுகப்படி வேகப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க அதையும் வேகப்படுத்தி கொடுக்கப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து